நவம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெளிவான விரிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று காலை 10 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், ராமநாதபுரம், காரைக்கால் இந்த பகுதிகளெல்லாம் ஒரு மிதமான இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது இல்லாமல் விழுப்புரம், தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, புதுச்சேரி இந்த பகுதிகளில் ஒரு லேசான மிதமான மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. இது இன்றைக்கி காலையில் 10 மணி வரைக்கும், நவம்பர் 17ஆம் தேதி இன்றைக்கி காலையில் 10 மணி வரைக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதியில், நவம்பர் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து நீடிக்க போகுது. இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது ஒரு புயலாக இருக்குமா, இல்லை அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எந்த மாதிரி ஒரு தீவிரமான நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஆய்விலேயே பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய வானிலையை பார்க்க வந்திருக்கீங்க நீங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் நெருங்கும் போது தான் எதாக இருந்தாலும் உறுதிப்படுத்தலாம். இப்போ வரைக்கும் வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி, மாத இறுதியில் நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதியில் ஒரு தீவிரமான சுழற்சி வரப்போகுது. அது தமிழகத்துக்கு தான் வரப்போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பிய மாடல் படி பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தரை மீது, அதாவது இலங்கைக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தரை மீது ஏறி ஒரு தீவிரமான, அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது அப்படியே இலங்கை தரை மீது ஏறி நம்மளுடைய, அதாவது நெருக்கமாக தமிழகத்தோட அந்த மன்னார் வளைகுடா பகுதிக்கு வருவது போல ஒரு வானிலை படம் காட்டுது. அதாவது 26, 27, 28 தேதி வாக்கில், நவம்பர் 26, 27, 28 தேதி வாக்கில். ஆனால் இன்னொன்று நம்மளுடைய அமெரிக்கா மாடலை பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொடர்ந்து வடக்கு நோக்கி செல்வது போல வானிலை படங்கள் காட்டுது. நம்ம தமிழகத்துக்கே வராதது போல காட்டுது. அது நேராக அப்படியே வடக்கே போகிற மாதிரி, அப்படியே ஆந்திரா அங்கிட்டு விசாகப்பட்டினம் போகிற மாதிரி. அதனால கொஞ்ச நாள் பொறுத்து இருக்கணும். இன்னும் இன்னைக்கு தேதி என்ன? இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 17. நம்ம வந்து இன்னும் ஒரு 4-5 நாள், 4-5 நாள் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொறுத்திருந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். நம்ம இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இது உறுதியாக இந்த இடத்துல தான் இது வந்து கரையை நெருங்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக ஒரு நிகழ்வு இந்த மாத இறுதியில், குறிப்பாக நவம்பர், நான் தான் சொல்லிட்டேன் 20ஆம் தேதியே நம்மளுடைய இந்தோனேசியா கடற்கரை ஓரத்தில் ஒரு அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் அந்த கடற்கரை ஓரத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அது தொடர்ந்து தீவிரமாகி தமிழக கடற்கரையை நோக்கி நெருங்கக்கூடும். மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து நீடிக்க போகுதுன்னு சொன்னேன். அது நவம்பர் 26, 27, 28 தேதியில் வந்து நீடிக்க தான் போகுது. ஆனால் அது எங்கே கரையை கடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து முடிவு செய்வோம். அதனால் வானிலை சார்ந்த செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்காக பல்வேறு அப்டேட்டை கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, நன்றி.